முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்குரிய சட்டம் மூலம் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கண்டி மற்றும் கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் தவிர ஏனைய அனைத்து ஜனாதிபதி மாளிகைகளும் நாடு மற்றும் நாட்டு மக்களின் நலன்களுக்காக சிறந்த முதலீட்டு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட உள்ளன எனவும் அவர் கூறினார். அமைச்சர் நேற்று முன்தினம் நெடுந்தீவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். மக்கள் அமைப்புகள் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடி அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டார். நெடுந்தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் பற்றியும் விளக்கம் அளித்தார். அதன் பின்னர் மக்கள் மத்தியில் உரையாற்றிய அமைச்சர், தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்கள் தப்பவே முடியாது. ஊழல் அரசியல் கலாச்சாரத்துக்கு முடிவு கட்டவே நாம் ஆட்சிக்கு வந்தோம். அதற்கே மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். அதற்கமைய ஊழல்களில் ஈடுபட்ட மோசடியாளர்கள் தற்போது சட்டத்தின் பிடிக்குள் சிக்கியுள்ளனர். நாம் சட்ட விவகாரத்தில் தலையிடவில்லை. சட்டம் தனக்குரிய வகையில் தனது கடமையை நிறைவேற்றும். அதேபோல மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நான் நிச்சயம் கட்டம் கட்டமாக நிறைவேற்றுவோம். இது தொடர்பில் அச்சம் கொள்ள வேண்டியதில்லை. 5 ஆண்டு காலப்பகுதிக்குள் வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை ஒரே இரவில் நிறைவேற்றிவிட வேண்டும் என சிலர் நினைக்கின்றனர். அது தவறு. அதேவேளை வறுமையின் கோரப்படிக்குள் இருந்து மக்களை மீட்பதற்காக சமூக சக்தி வேலை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக மேம்பாடே எமது இலக்கு. அந்த சமூக மேம்பாட்டு திட்டத்தை வறுமை நிச்சயம் ஒழிக்கப்படும். அதற்குரிய வேலை திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகின்றன என்றார் அமைச்சர்.
நாங்கள் இப்படித்தான் நாங்கள் எல்லா பிரச்சனையும் சொல்லணும். எங்களுடைய பிரச்சனையும் நாங்கள் கதைக்கணும். நிறைய பேருக்கு கிடைக்கல. பிந்தி பிந்தி பதிஞ்சாக்கள் இப்போ என்னன்னு சொன்னால் அது அந்த புத்தக மாற்ற ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. நான் சொல்கிறேன் 3000 தான் 5000 தான் அப்படிலாம் கதைக்கிறார். சரி, எல்லாம் சரிப்படுத்தலாம். ஆன்சர் போடும் கோப்பியை போமன்றது ரெண்டு பேரும் சைன் வைக்கிற சாட்சி வைக்கிற விஷயம் முடியும். அப்படியே.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.